வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடியது கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம டீம் சொல்லியிருந்தாங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதிவு. நம்மளுடைய வரலாறு என்றைக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இன்னைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ்ல சில நாடுகள் நமக்கு என்றைக்குமே நண்பர்களா இருக்காங்க, சில நாடுகள் நமக்கு என்றைக்குமே எதிரியா இருக்காங்க, பிற சில நாடுகள் வந்து நட்பு எதிரி அப்படின்ற மாதிரி கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறி மாறி போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நட்பு நாடு என்னைக்குமே இந்தியாவுக்கு ஒரு நெருங்கிய நண்பனா, ஒரு உண்மையான நண்பனா தோள் கொடுத்து தோள் கொடுத்து நிற்கிற நாடு வந்து israel, ஒரு சிறு நாடு. ஸோ ஏன் அப்படின்றதுக்கான வரலாற்று காரணங்கள் நிச்சயமா தெரியணும். அப்போ அந்த வரலாற்று காரணம் தெரியணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போட்ட battle of Haifa, ஹைஃபாவுடைய யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக போர் ஒன்ன மாற்றி திசை மாற்றி அந்த போர் முடிவுக்கு கொண்டு வரதுக்கான மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான யுத்த களமா இருந்துச்சு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் வருட வருடம் ஹைஃபா டே அப்படின்னு சொல்லி இரு நாடுகளாலையும் கொண்டாடப்படுது, india israel ஆல. சில என்னோட தோட்டத்துல இருந்த சில வேலை காரணமாக என்னால் அந்த டைமுக்கு அந்த டேட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கணும். பட் கொஞ்சம் டிலே தான். அதுக்கு அந்த மாபெரும் வீரர்களுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டுப்போம். இப்போ இந்த போர் எங்க ஆரம்பிச்சது அப்படின்றது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். உலக போர் ஒன்று, ஒரு பக்கம் ஓட்டோமன் எம்பையர், இன்னொரு பக்கம் வந்து ஜெர்மன், இன்னொரு பக்கம் வந்து ஆஸ்திரியா ஹங்கேரி எம்பையர், இது போன்ற பல நாடுகள் அன்னைக்கு ராஜாங்கமா இருந்த பல ராஜாங்கங்கள் வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பிரிட்டிஷ் இவங்களுக்கு எதிராக நின்றுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பாரதம் ஒரு பிரிட்டிஷ் காலனியா இருந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த இடத்துல ஹைஃபா அப்படின்றது ஒரு மிக முக்கியமான துறைமுக நகரம். அந்த மிக முக்கியமான துறைநகரம் israel ல இருக்கு. அன்னைக்கு ஓட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய துருக்கி, ஆஹ் துருக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட ஆதிக்கத்துல ஆட்சியில இருந்துச்சு. அன்னைக்கு வந்து ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு மிடில் ஈஸ்ட் வரைக்கும் அவங்க பிடிச்சி வச்சிருந்தாங்க, அவங்க ஆளுமையில இருந்தது. ஸோ அது வந்து ஓட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஜென்ரலா அவங்க கிளாசிஃபை பண்ணாங்க. அவங்க சாம்ராஜ்யம் துருக்கியில ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் விரிந்தது. அதுல மிக முக்கியமா இந்த ஹைஃபா அப்படின்ற துறைமுக நகரம் அவங்க கையில இருந்துச்சு. ஸோ பிரிட்டிஷ் படைகள் தொடர்ந்து போரிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் Austria Hungarian empire, German empire, Ottoman empire இவங்க எல்லாருமே கூட்டு சேர்ந்து அந்த போரை இது பண்ணும் பொழுது பிரிட்டிஷ்க்கு ஸ்ட்ராட்டஜிக்கா சில டார்கெட்ஸை வந்து இது பண்ணணும் அப்படின்றது வந்து அதுல மிக மிக முக்கியமானது ஹைஃபா அப்படின்றது தான். ஏன்னா கிழக்கு நோக்கி போகக்கூடிய அனைத்து ராணுவ தளவாடங்களும் மற்றும் கப்பல் போக்குவரத்து, பொருளாதாரம், இது எல்லாமே ஓட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லக்கூடிய துருக்கியர்கள் இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பிடிக்க வேண்டும், ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு மிலிட்ரி அப்ஜெக்டிவா அதை பிடிச்சாதான் அந்த போரை நம்ம ஜெயிக்க முடியும், முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வந்து ஒரு யூகம் வகுக்கிறாங்க. ஸோ அப்போ இந்திய ராணுவத்துல, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய ராணுவம் இல்லை, அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழ இருந்த இந்திய ராணுவம். அந்த ராணுவத்துல மூன்று மிக முக்கியமான படைப்பிரிவுகள். இவங்களை வந்து கேவல்ரி, காலாட்படை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆஹ் குதிரையில அதன் பிறகு யானையில வந்து தாக்கக்கூடிய வீரர்கள் காலாட்டுப்படை. இன்னைக்கு அதை நம்ம வந்து பீரங்கி டாங்கி படைகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த டாங்கிகள் போது பார்த்தீங்கன்னா அந்த குதிரை யானை வந்து இன்னைக்கு டாங்கிகள் மாடர்ன் டே வேர்ல்டு ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. ஸோ அன்னைக்கு இருக்கும்போது கேவல்ரி இல்லை லான்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கையில ஒரு ஈட்டியை வச்சுக்கிட்டு குதிரையிலையும் யானையிலையும் வந்து அந்த வீரர்கள் இருப்பாங்க. இவங்க தான் வந்து நம்ம லான்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அன்னைக்கு ஜோத்பூர் மகாராஜாவா இருந்த அவர்கள் வாரிசான ஜோத்பூர் சாம்ராஜ்யம், அவங்களுடைய படைப்பிரிவா இருந்த ஜோத்பூர் லான்சர்ஸ் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழே ஜாயின் பண்றாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் நிசாமோடைய படைப்பிரிவும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு கீழே ஜாயின் பண்றாங்க. மைசூர் மகாராஜாவோட படைப்பிரிவும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு கீழே வந்து ஜாயின் பண்றாங்க. ஸோ இந்த மூன்று படைப்பிரிவுகளை ஒன்றா இணைத்து இதை வந்து ஒரு பிரிகேட், மூன்று பெட்டாலியன் சேர்ந்ததுன்னு ஒரு பிரிகேட். ஸோ இந்த மூணு ரெஜிமெண்ட், ஹைதராபாத் லான்சர்ஸ், ஜோத்பூர் லான்சர்ஸ் மற்றும் மைசூர் லான்சர்ஸ், இவங்க மூணு பேரையும் படைப்பிரிவை ஒன்று சேர்த்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இங்கிருந்து israel உக்கு அனுப்புறாங்க. ஓட்டோமன் எம்பையர் துருக்கர்களுக்கு அதிக எதிராக வந்து போர் புரியறதுக்கு. ஸோ இதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்கார அதிகாரி அவர் தான் வந்து இதை ஹெட் பண்ணாரு. ஸோ இதுல நம்ம மிக முக்கியமா பார்க்கறது ஜோத்பூர் லான்சஸ். ஜோத்பூர் லான்சஸ் படைப்பிரிவுல இரண்டு மிக முக்கியமான மாவீரர்கள் தாக்கூர் dalpatsinghshekawat மகா மிலிட்ரி கிராஸ். மிலிட்ரி கிராஸ் அப்படின்றது அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தால இம்பீரியல் அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட உச்சபட்ச ராணுவ வீர பதக்கம் அது. இன்னைக்கு அதை நம்ம வந்து பரம்வீர் சக்கரா அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இதுல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பதினைந்து கேவல்ரி பிரிகேட், பிரிட்டிஷ் ராணுவத்தோட, பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தோட பதினைந்தாவது கேவல்ரி பிரிகேட், இந்த மூணு ரெஜிமெண்ட்டும் சேர்ந்து அந்த தாக்குதலுக்கு தயாராகி போறாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி செப்டம்பர் மாசம் ஆஃப்லா அப்படின்ற நகரத்தை வந்து இவங்க போய் ரீச் பண்றாங்க. இது வந்து ஸ்டேஜ் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஹைஃபாவை தாக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றது தான் அந்த இடம். ஹைதராபாத் லான்சர்ஸ் வந்து நிஜாம் படைப்பிரிவுகளை தென்கிழக்கு நோக்கி இவங்க அனுப்புறாங்க. அப்போ யார் அட்டாக் பண்ணுவாங்க? பிளாங்கிங்னு சொல்லுவோம். இந்த பக்கம் ஒரு படைப்பிரிவு, இந்த பக்கம் ஒரு படைப்பிரிவு, நேரடியா மோதுறதுக்கு ஒரு படைப்பிரிவு. அந்த நேரடியா மோதுறதுக்கான படைப்பிரிவு தான் ஜோத்பூர் லான்சர்ஸ் சொல்லக்கூடிய இன்னைக்கு இருந்தவங்க. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அதிகாரி ஜெனரல் சர் எட்மண்ட் அலன்பி இவர் தான் அதை வந்து இது பண்றாரு. அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கம் தன்னுடைய விமானப்படையை பயன்படுத்தி அந்த ஏரியாவை சர்வே பண்றாங்க. ரெக்கனசன்ஸ் சொல்லக்கூடிய அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கும் பொழுது துருக்கியர்கள் அங்க க ஜெர்மனியோட வீரர்களோட சேர்ந்து ஒரு சாலிடான கடுமையான டிஃபென்ஸை வந்து அங்க வச்சிருக்காங்க. பங்கர் எல்லாம் வைத்து அங்க உயரிய மலைப்பகுதிகளில் பீரங்கி வைத்து, ஸோ உயரிய மலைப்பகுதிகளில் நீங்க துப்பாக்கி வச்சிருந்தாங்களே உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். இப்ப இவங்க வந்து பீரங்கிகள் வைத்திருக்கிறாங்க. அந்த இடத்த சுத்தி நல்ல செவுரு, தடுப்பு செவுரு, குண்டு துளைக்காத அளவுக்கு தடுப்பு செவுரு எழுப்பியிருக்காங்க. இந்த இடம் தாக்கப்படக்கூடும் அப்படின்ற அந்த யூகத்திலையுமே இருந்திருக்காங்க. சோ மூணுமே வந்து அவங்களுக்கு சாதகமா இருந்து உச்ச மலையோட உச்ச பகுதியில் இருக்காங்க, பீரங்கிகள் அங்க இருக்கு, கணிசமானவர்கள் வீரர்கள் இந்த தாக்குதல் வரும்னு சொல்லி எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அந்த டிஃபென்சஸும் நல்லா சாலிடா இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தலைமையகம், அங்கிருந்து வரக்கூடிய உணவு, மருந்து மற்றும் வெடிப்பொருட்கள் அதுவுமே அவங்க சாலிடா வச்சிருக்காங்க. ஸோ இவங்க போகக்கூடிய அந்த எதிராளி எதிரி மிகவும் வலிமையான ஒரு எதிரி அப்படின்றதுதான் இங்க ஒரு ஃபேக்ட். இப்ப இந்த படைப்பிரிவுகள் முதல் முறையா பாரதத்தை விட்டு வெளியில போய் இவங்க போய் சண்டை போடுறாங்க. ஏதாவது இந்த சைடு, இந்த israel பக்கம், மிடில் ஈஸ்ட் பக்கம் போறது முதல் முறை தான். ஸோ அந்த இடத்தோட சூழ்நிலை அப்படின்றது மேப்ல மட்டும்தான் அவங்களால பார்த்து அனலைஸ் பண்ண முடியுமே தவிர, அது அந்த காலத்துல இருந்த மேப்பு. அந்த காலத்துல உதாரணத்துக்கு எப்படி மேப் படிப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவை ஒரு சின்ன பெரிய மேப்ல பாத்தீங்கன்னா சின்ன பாக்ஸா இருக்கும். ஸோ அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய படைப்பிரிவு தளபதியா இருக்கக்கூடிய ஒரு மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி அந்த ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய மேப்பை ஒரு பெரிய மேப்பா ப்ளோ அவுட் பண்ணி அதற்காக ஒரு தனியா ஒரு பிளட்டூனே இருக்கு, இன்டர்ன்னு சொல்லுவாங்க, ஐஎன்டின் பிளட்டூன் சொல்லுவாங்க. அவங்க அந்த மேப்பை கையால வரைவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ப்ளோ அப் பண்றோம், இமேஜ் எல்லாம் இருக்கு, அன்னைக்கு வந்து கையில தான் வரைஞ்சாங்க. ஸோ கையில வரைஞ்சு எந்தெந்த இடத்துல என்னென்ன அப்ஜெக்டிவ் இருக்குன்னு பார்த்து அந்த உளவு தகவல்களை வைத்து எந்த மாதிரியான கன்னு எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த யுத்த களத்தை போறதுக்கு முன்னாடி மேப்ல அந்த வார் கேமிங் சொல்லுவாங்க. இன்னைக்கு வார் ரூம், வார் கேமிங்ன்றது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு காமெடியாவே போயிருச்சு இன்னைக்கு. பட் உண்மையான இது இதுதான். ஸோ அந்த சிமுலேஷன்லாம் அவங்க பண்ண பிறகு அவங்களுடைய கடைநிலை தளபதிகள் வரைக்கும் எல்லாருக்கும் அனுபவிச்ச பிறகு அதன் பிறகு போவாங்க. இன்கேஸ் யுத்தம் நடக்கும் பொழுது, இது எல்லா தாக்குதல்களுமே இரவு தான் நடக்கும். யுத்தம் நடக்கும் பொழுது இவர்கள் அந்த மேப்பை ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா நீங்க மிலிட்டரியில பார்த்துருப்பீங்க, ஒரு கம்பளி அந்த காலத்துல நாங்க வைப்போம். இப்ப நான் இருந்த போதே இருந்துச்சு, அது வச்சிருப்போம். அந்த கம்பளியை ஃபுல்லா மேல இருந்து நம்மளை கவர் பண்ணிக்கிட்டு டார்ச் லைட்டை ஃபுல்லா பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க. ஒரு பிளாக் இது எடுத்து பேப்பர் எடுத்து ஒட்டிடுவாங்க. டார்ச் லைட்ல எதுவுமே தெரியாத ஒட்டிட்டு ஒரு சின்ன ஓட்டை மட்டும் போடுவாங்க. அந்த ஓட்டை மூலியமா பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க லைட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா எதிராளி உங்களை சுட்டு வைக்கிறதுக்கான இது இருக்கு. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னா அந்த அந்த காலகட்டங்கள்ல இது எவ்வளவு ஒரு கடுமையான யுத்தமா இருந்திருக்கும், எந்த மாதிரியான ஒரு சவால் இருந்திருக்கும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ எட்மண்ட் ஹாலி வந்து இதை பார்த்துட்டு இல்ல இந்த தாக்குதலை நம்ம இப்ப பண்ண வேண்டாம், போஸ்ட்போன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அப்ப இருந்த மைசூர் ரெஜிமெண்டா இருந்த மைசூர் லான்சஸும் சரி, ஜோத்பூர் லான்சஸும் சரி, இல்ல முடிவு பண்ணது முடிவு பண்ணதா இருக்கட்டும், நீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு போறாங்க. இருபத்தி மூணு செப்டம்பர் ஹைஃபாவை நோக்கி இவங்க போறாங்க. போகும்போது கூட இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு பிரிட்டிஷோட ஒரு பீரங்கி படை, அதாவது நம்ம போஃபர்ஸ் மாதிரியான அந்த காலத்து பீரங்கி, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் அந்த காலத்து சுடக்கூடிய திறன் இருந்துச்சு. அந்த பீரங்கி படை உங்களுக்கு சப்போர்ட்டா போகுது. போகும்போது தென்கிழக்கு மூலியமா நாங்க ஹைதராபாத் லான்சஸ் போனோம்னு சொன்னோம் பாத்தீங்களா. ஸோ அந்த இடத்துல போகும்போது இவங்க மேல ஹெவியா வந்து துருக்கியர்கள் அங்க வந்து குண்டு போடுறாங்க. இவங்க மேல கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகிறாங்க. இப்போ ஸ்லோ பண்ணிக்கிட்டு ரீஆர்கனைஸ் பண்றோம். இதுதான் ஒரு போர் தந்திரமே. இப்ப எப்பயுமே நம்ம போர்ல இருந்து பின் வாங்கிட்டோம்னா கோழை இது மாதிரி இந்த விஷயமே தெரியாதவங்க நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க தாக்குதலுக்கு உட்படும் பொழுது நீங்க பின்வாங்கி ரீஆர்கனைஸ் பண்ணி உங்களை நீங்க திரும்ப ரீஆர்கனைஸ் பண்ணிட்டு திரும்ப கவுண்டர் அட்டாக் நடத்துறது தான் உலகம் முழுக்க யுத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த படைகள் வந்து பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு சைடு ரெண்டு படைப்பிரிவுகள் போட்டு ஜோத்பூர் லான்சஸ்ன்ற இந்த படைப்பிரிவு நேரடியா போய் அவங்க வந்து ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இதுல தாக்குதல் நடத்தும் போது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அன்னைக்கு பிரிட்டிஷ் ராணுவத்துல பெரிய ஆயுத தட்டுப்பாடு இருந்துச்சு. அந்த ஆயுதங்கள் எல்லாமே பிரிட்டிஷ் வெள்ளைக்காரர்கள் தான் யூஸ் பண்ணாங்களே ஒழிய காலனியால வந்த india போன்ற பாரதம் போன்ற காலனில இருந்து வந்த ஆயுத இதுக்கு படைப்பிரிவுகளுக்கு அந்த ஆயுதங்களை கொடுக்கல. சோ லான்சஸ்னா என்ன இருக்கு, இவங்ககிட்ட ஈட்டி கத்தி போன்ற விஷயங்கள் தான் இருக்கும், வீச்சருவா வீச்சு கத்தி போன்ற விஷயங்கள் தான் இருக்கும். அந்த விதை எடுத்துக்கிட்டு இவங்க மேல போறாங்க. இவங்க கையில துப்பாக்கிகள் இல்லை அப்படின்றத நிதர்சனமான உண்மை. ஜோத்பூர் லான்சர்ஸ் லீட் பண்ணி போகும்பொழுது அவங்க கிட்ட துப்பாக்கிகள் கிடையாது. போய் ஒரு ரொம்ப ஒரு மூர்க்கத்தனமான ஒரு அட்டாக்கை பண்றாங்க மலை மேல ஏறி. அங்க பண்ணிட்டு அப்ப இருந்த நம்மளுடைய படைப்பிரிவு தளபதி ஜோத்பூரோடைய மகாராஜா அவருடைய வம்சம் டாக்கூர் dalpatsinghshekawat அவர்கள் இரண்டு கன் போர்ஷன், மெயினா மிஷின் கன் நமக்கு வேணும் அந்த டைம்ல, அந்த வேகமா சுடக்கூடிய செமி ஆட்டோமேட்டிக் கன்ஸ் எல்லாம் அன்னைக்கு இருந்துச்சு. அந்த கன்னை பிடிக்கணும் அப்படின்றாங்க. அவங்க வீரர்கள் போய் அந்த கன் எடுக்கிறாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து எடுத்த துப்பாக்கிகளை வைத்துதான் அதுக்கப்புறமே அந்த யுத்தம் வந்து தொடருது. தொடர்ந்து அதன் பிறகு இதை வந்து ஒரு பக்கம் இந்த சைடு மவுண்ட் கேரமல் இருக்கு. அந்த மேப்பை முடிஞ்ச வரைக்கும் அது மிலிட்டரி மேப் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியா புரியாது, பட் ஜெனரல் டைரக்ஷன் சொல்லுவோம். தென்கிழக்கு நோக்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மேப்ல. அந்த இடத்துல இவங்க ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடத்தி இந்த படைப்பிரிவு வந்து ஒரு பத்து மணிக்கு கிட்ட, அது ஆல்மோஸ்ட் காலையில அடுத்த நாள் இருபத்தி நாலு காலையில பத்து மணிக்கு கிட்ட போயிடுறாங்க. கிட்ட போயிட்டு ஆஹ் மவுண்ட் கேரமல் மேல இருக்கக்கூடிய துருக்கிய படைகளை வந்து இவங்க வந்து தாக்குதல் நடத்தி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அங்கிருந்து எதிரிகளோட துப்பாக்கி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட படைப்பிரிவு அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க அந்த எடுத்த துப்பாக்கிகள் கைப்பற்றிய துப்பாக்கிகளை வச்சு அடுத்தது ஃபர்தரா ப்ரொசீட் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல ப்ரொசீட் பண்ணி கடைசியில ஹைஃபாவுடைய துறைமுகத்தை வந்து தாக்குதல் நடத்தி பிடிக்கிறாங்க. இப்போ எதிரிகள் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேர் இந்த இடத்துல சரண்டர் ஆகுறாங்க. அந்த எதிரிகள்ல துருக்கியர்களும் ஜெர்மனி வீரர்களும் சரண்டர் ஆகுறாங்க. முப்பத்தி மூணு துருக்கிய அதிகாரிகளும் பதினேழு ஜெர்மனி அதிகாரிகளும் சரண்டர் ஆகுறாங்க. பதினேழு ஆர்டினரி கன், அதுக்கப்புறம் வந்து eight seventy M M seventy seven M M gun, இதெல்லாம் கொஞ்சம் அந்த காலத்துல பெரிய துப்பாக்கிகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து இது. அதுக்கப்புறம் நாலு ஒட்டகங்களையும் பிடிக்கிறாங்க. ஏன்னா இந்த கன்னெல்லாம் எடுத்துட்டு அந்த காலத்துல ஒட்டகத்துல தான் போயிருக்காங்க. மெஷின்ஸ் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜீப் போன்ற விஷயங்கள்லாம் அந்த காலத்துல இல்ல. அப்ப அந்த மலைப்பகுதிகளில் போகக்கூடிய அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய படைப்பிரிவுல எட்டு பேர் இறக்குறாங்க. ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பேர் படுகாயம் அடைறாங்க. அதுல நிறைய பேர் சில பேர் பாதிக்க இருக்கிறாங்க. அறுபது குதிரைகளை நம்ம இழந்தோம். ஒரு எண்பத்தி மூணு குதிரைகள் வந்து காயம்பட்டுச்சு. ஸோ எதிரிகள் தரப்புல ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இது இது இன்னைக்கும் டாக்குமெண்டேஷன். நீங்க துருக்கியோட ஹிஸ்டரி எடுத்து படிச்சீங்கன்னா முந்நூறு பேர் அப்படின்னு வரும். பட் நீங்க பிரிட்டிஷோட இதோ இல்ல காமன்வெல்த்தோட சைட்ல போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான துருக்கி வீரர்களும் ஜெர்மனி வீரர்களும் கொல்லப்பட்டார்கள் என்பதுதான் இது. சோ இப்ப இந்த ஜோத்பூர் லான்சர்ஸ அந்த படைப்பிரிவை கமாண்ட் பண்ண மேஜர் dalpatsinghshekawat அவர்கள் அந்த கடைசி நேர யுத்தத்துல நேருக்கு நேர் எதிரிகளோட துப்பாக்கி இல்லாம தன்னுடைய வாளோட அந்த தன்னோட வலிமையும் தன்னோட நெஞ்சுறுதியும் எடுத்துட்டு கொண்டு போய் அந்த போட்ட இதுல அவர் வந்து ஒரு வீரமரணம் அடைகிறாரு. அப்போ அந்த நேரத்துல அவருக்கு அடுத்த லேண்ட்ல இருந்த கேப்டன் அமன் சிங் ஜோதாஸ் rathore, இவரும் ஒரு rajput சமூகத்தை சேர்ந்தவர். இவர் தான் அடுத்த செகண்ட் கமாண்டா துணை படைப்பிரிவு தலைவர் இருக்காரு. அவர் தன்னுடைய படைத்தளபதி இறக்கும் பொழுது இவர் தன்னுடைய கமாண்ட் எடுத்து அந்த கவுண்டர் அட்டாக்கு போய் முடிச்சு வச்சது வந்து இவர் டாக்கூர் அமன் சிங் ஜோதா அவர்கள் தான். சோ அமன் சிங் rathore அவர்கள் இந்த தாக்குதலை போய் ஃபர்தரா போய் அதை கட்டில முடிச்சு வைக்கிறாரு. முடிச்சு வைத்த பிறகு அவருக்கு வந்து இருபத்தி மூணு அதே நாள், அதுக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்டர் ஆஃப் மெரிட் அப்படின்றது பிரிட்டிஷ் படை அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தால ராணுவத்துக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய ஒரு மரியாதை, அதை வந்து அவருக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு அவர் பர்மால ஒரு யுத்தத்தை பார்த்திருக்கிறாரு. சைனால அந்த பாக்ஸிங் வார்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த இடத்துல வந்து இவங்க சண்டை போட்டிருக்காங்க. ஸோ ஒரு தேர்ந்த வீரர்கள், அவங்க புகைப்படங்களை நீங்க நல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு வீரமோ அந்த ஒரு ஒரு ராயல்ட்டியும் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. இன்னைக்கு நம்ம கால சூழ்நிலையில நம்ம சாப்பாடு உணவு எல்லாமே மாறிடுச்சு. பட் ஒரு தேர்ந்த வீரர்கள், ஒரு வீரமிக்க வீரர்கள் வந்து நம்மளுடைய படைப்பிரிவுல இருந்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு யுத்தம் அப்படின்றது ஆஹ் ஒரு காலாட்படை, அதாவது குதிரையில உட்கார்ந்து போன வீரர்கள் நவீனமயமாக்கப்பட்ட யுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு அப்புறமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறமே துப்பாக்கி பீரங்கி போன்ற விஷயங்கள் வந்துருச்சு. அந்த நேரத்திலையும் காலாட்படையை குதிரை மேல மவுண்ட் பண்ணி போய் ஒரு சண்டையை போட்டு இவ்வளோ ஒரு பெரிய ஒரு வலிமையா இருக்கக்கூடிய ஒரு எதிரியை வீழ்த்த முடிஞ்சது அப்படின்றது இது வரைக்கும் இது இதுக்கு முன்னாடி நடக்காதது, அதன் பிறகு இன்னி வரைக்கும் நடக்காதது. அதாவது அந்த பேட்டில் இன்னைக்கு நம்ம சிமுலேட் பண்ணி அதே மாதிரியான ஒரு யுத்த காலத்தை கொண்டு வந்து காலாட்படைக்கு பதிலாக குதிரைகளுக்கு பதிலாக நீங்க நீங்க டேங்கிகளை யூஸ் பண்ணா கூட இப்படி ஒரு யுத்தத்தை வந்து இது வரைக்கும் யாரும் செஞ்சதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இன்னி வரைக்கும் யாரும் பார்த்ததும் கிடையாது. இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, தோத்து போன ஜெர்மனியர்கள், துருக்கியர்கள், ஆஸ்திரியா, ஹங்கேரி இவங்க எல்லாருமே இந்த தோல்வியை ஒத்துக்கிறாங்க. இந்த பேட்டில் இப்படி நடந்துச்சு அப்படின்றத ஒத்துக்கிறாங்க. பெட் ஜெயிச்ச நம்மளுடைய ராணுவம் அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்த அந்த இடம் யுத்த களமா இருந்த இஸ்ரேலோட இதுவுமே வந்து அவங்க அவங்களும் அபிஷியலா வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டெல்லியில தீன் மூர்த்தி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. டெல்லி போறவங்க மறக்காம போய் பாருங்க. அந்த தீன் மூர்த்தி அப்படின்றது மைசூர், ஜோத்பூர் மற்றும் ஹைதராபாத் லான்சர்ஸோட இது தீன் மூர்த்திகள் அப்படின்னு சொல்லி ஒரு நினைவகம் இவங்களுக்காக வைக்கிறாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினேழு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மறந்துட்டோம் வழக்கம் போல. ரெண்டாயிரத்தி பதினேழு பாரத பிரதமர் அவர்கள் இந்த தீன் மூர்த்திய இது பண்ணிட்டு இதை இதை வந்து இந்த வரலாறு நம்ம திரும்ப ரிவைவ் பண்ணணும், இந்த ஒரு மிக பெரிய ஒரு யுத்தத்தை ஜெயிச்சிருக்கோம், நம்ம நம்மளுடைய வீரர்கள் வந்து இன்னொரு நாட்டுக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, அந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டிருக்காங்கன்றதை இது பண்ணி ஆஹ் அவர் israel போறாரு ரெண்டாயிரத்தி பதினேழுல. ரொம்ப வருஷம் கழிச்சு போன பாரத பிரதமர் அவர் தான். ரெண்டாயிரத்தி பதினேழு நெத்தன் benjaminnetanyahu இருக்கும்போது அப்ப போய் இந்த வீரர்களுக்கு தன்னோட நினைவஞ்சலியை செலுத்துறாரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இது பேட்டில் ஆஃப் ஹைஃபாவோட நினைவா ஒரு ஸ்டாம்பும் ஒரு ஃபர்ஸ்ட் டே கவரும் வந்து ரிலீஸ் பண்றாங்க பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆஹ் அதை வந்து israel அவர்களுடைய தூதரும் யோனா யாகவ் மேயர், ஹைஃபாவோட சிட்டி மேயர் அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த வந்து செப்டம்பர் ஆறாம் தேதி அந்த செரிமனி வந்து கொண்டாடுறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு benjaminnetanyahu israel பிரதமர் இங்க வந்தபோது அவர் தீன் மூர்த்திக்கு முதல்ல வந்து நின்று நம்மளுடைய இந்திய வீரர்களுக்கு அந்த நன்றி கடனா அந்த மரியாதையை செலுத்தி அந்த உரிய ஒரு இதையும் செலுத்திட்டு அவர் தன்னோட நினைவஞ்சலி செலுத்திட்டு அவர் திரும்ப போனாரு. ஆஹ் இந்த கதைய அந்த அந்த தேசம் எப்படி கொண்டு போறாங்க அப்படி தன்னோட அடுத்த தலைமுறைக்குன்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு யுத்தம் நடந்திருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இப்பதான் நம்ம அந்த பழைய ஹிஸ்டரியை ரிவைவ் பண்ணி எடுத்துட்டு வரோம். அவங்க தங்களுடைய பள்ளி குழந்தைகளுக்கு நான்காவது ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளியில ஆரம்பித்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் வரைக்கும் இந்தியர்கள் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு இதை செஞ்சிருக்காங்க, இந்தியர்களோட தியாகம் நம்மளோட சுதந்திரத்துக்கு காரணம் அப்படின்றத உணர்த்துறதுக்கு அந்த டெக்ஸ்ட் புக் சிலபஸ்ல வச்சிருக்காங்க. நீங்க சயின்ஸ் மேக்ஸ்ல மட்டும் பாஸ் ஆனா பத்தாது, இதையும் நீங்க கத்துக்கணும் அப்படின்றத அந்த நாட்டோட இது. சோ அந்த நாட்டு மக்கள் ஏன் இவ்வளவு தேசப்பற்றா இருக்காங்க? ஏழு நாடுகள் சுத்தி வந்து எதிரி நாடுகள், ஆனா ஒரு நாடு வலிமையா ஒரு சின்ன நாடு இன்னைக்கு அத்தனை பேர் எதிர்த்து நிக்கிறாங்க. பொருளாதாரத்திலையும் இன்னைக்கு தொழில்நுட்பத்திலையும் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு வல்லரசா இருக்காங்க அப்படின்னா அந்த அடிப்படையா தங்களுடைய வரலாறை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு அந்த வரலாறை திரிக்காம கொண்டு போறதுக்கு தான் காரணம். சோ இந்திய israel உறவு அப்படின்றது ஜஸ்ட் ஏதோ அப்படியே ரெண்டு பிரதமர்கள் போயிட்டு வந்ததுனால இல்ல ஒரு பிரதமர் இங்க இருந்து போயிட்டு வந்ததுனால கிடையாது. இதுக்கு பெரிய வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றுல மிக முக்கியமானதுதான் பேட்டில் ஆஃப் ஹைஃபா. இஸ்ரேலோட சுதந்திர காற்றுக்கு உலக இரண்டாம் உலக போரை முடிச்சு வச்சதுக்கு இந்த ஒரு யுத்தம் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். நம்மளுடைய வீரர்கள் அங்க போய் ரத்தம் சிந்திருக்காங்க. எழுபத்தி நாலாயிரம் வீரர்களை நம்ம அந்த இடத்துல மிடில் ஈஸ்ட்ல மட்டுமே நம்ம இழந்திருக்கோம். சோ இப்போ உங்களுக்கு அந்த கான்டெக்ட் புரியும். israel என்னைக்குமே இந்தியாவோட நெருங்கிய நண்பனா இருக்காங்க அப்படின்னா இஸ்ரேலோட அடுத்த தலைமுறை தலைவர்கள், அடுத்த அரசியல் தலைமையா இருக்கலாம், ராணுவத்துல இருக்கலாம், அவங்க எல்லாருமே india இந்தியர்களுடைய ரத்தம், பாரத புதல்வர்களுடைய ரத்தம் அங்க இருக்கு.
அந்த சாக்ரிஃபைஸ்னாலதான் நம்ம நாடு இன்னைக்கு சேஃபா நம்ம சுதந்திர காட்டை வந்து சுவாசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அடுத்ததுக்கு பண்றாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்திய israel உறவு என்ன அப்படின்ட்டு. இப்போ இதுல அடி வாங்கி தோத்து, அதாவது இவ்வளோ இயந்திர துப்பாக்கிகள் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு தோத்த அந்த துருக்கியர்களோட ராணுவம் அந்த வன்மத்தை இன்னைக்கும் வச்சிருக்காங்க. அதுதான் இந்திய துருக்கிய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனையா இன்னைக்கு நீங்க தெளிவா பாக்குறீங்க. துருக்கியோடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய எர்தவான் ஓட்டமன் எம்பையர், ஒரு காலத்துல நம்ம நவாபா இருந்தோம், ஒரு காலத்துல ராஜாவா இருந்தோம் அப்படின்னு மாறு தட்டி அதை திரும்ப கொண்டு வரணும்னு அந்த பண்ணும் போதும் நம்ம அவங்களுடைய அந்த ட்ரோன்ஸ் பத்தி சொன்ன உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இஸ்லாமியர்களோட சொந்த விமானம், ஐந்தாவது தலைமுறை விமானம், இஸ்லாமிக் ஃபைட்டர் ஜெட்னு சொன்னதெல்லாம் அதுக்கு காரணம் இந்த ஹிஸ்டரி எங்க பின்னாடி இருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, நம்ம வீரர்களால் அவங்க எப்படி தோற்கடிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வன்மம் வந்து இன்னி வரைக்குமே இருக்கு. ஸோ ஒரு ஒரு வருடமும் செப்டம்பர் இருபத்தைந்து இந்த நாள் வந்து கொண்டாடப்படுது. இத நேரடியா யுத்த களத்துல இருந்த அடுத்த தலைமுறையில இருந்த அவருடைய பிரிகேடியர் எம் எஸ் ஜோதா அவர்கள் ஒரு புக் எழுதியிருக்காரு, the story of Jodhpur Lancers eighteen eighty five to nineteen fifty two அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புக்கோடைய இதை நீங்க மறக்காம பாருங்க. இன்னொரு இது வந்து ஒரு மைக்கேல் கிரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு ஒரு ஆத்தர் எழுதியிருக்காரு, ஒரு ஹிஸ்டாரியன் எழுதியிருக்காரு. இந்த ரெண்டு புக்கு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஜென்யூன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸே கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த புக்கை இதை பத்தி டீட்டெயிலா பாக்குறவங்க அந்த புக்கை மறக்காம பாருங்க. ஸோ லேட்டர் ஆன் நிசாமோடைய அந்த ஹைதராபாத் லான்சஸ் படைப்பிரிவு இது எல்லாமே நிசாம் இந்தியாவுக்கு எதிராக போய், ரஜாக்கர்களுக்கு எதிராக இந்தியாவுக்கு எதிராக போய் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் எடுத்த நடவடிக்கையில நம்ம அந்த ஹைதராபாத் நகரத்தை திரும்ப எடுத்தோம். அதன் பிறகு அந்த படைப்பிரிவு வந்து டிஸ்பேண்ட் செஞ்சுட்டாங்க. ஆனா மைசூர் லான்சஸ் மற்றும் ஜோத்பூர் லான்சஸ் இந்த படைப்பிரிவுகள் இந்திய ராணுவத்துல இன்னைக்குமே இருக்கு. அந்த புது பரிமை இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல இன்னி சுதந்திரம் பெற்ற இந்தியாவுடைய அறுபத்தி ஒன்று ஒன்றாவது கேவல்ரி அப்படின்ற படைப்பிரிவுல தான் அந்த மாறி இருக்கு. அவங்க இப்போதைக்கு யுத்த காலத்துக்கு போறது இல்லை, ஏன்னா அந்த இது மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்குமே அந்த குதிரையில டெல்லிக்கு போனீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் கேவல்ரியோட பரேட் நடக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆஹ் ராஷ்டிரபதி பவன்ல அந்த இதுல பாத்தீங்கன்னா கூட நம்மளுடைய சுதந்திர குடியரசு தின விழால பாத்தீங்கன்னா கூட வருவாங்க. ஸோ சிக்ஸ்டி ஒன் கேவல்ரி அப்படின்றது ஒரு செரிமோனியலான ஒரு ரெஜிமெண்ட். அந்த ஒரு வீர வரலாறு இருக்கு. இரண்டு மாவீரர்கள் நம்ம பார்த்தோம், கேப்டன் ஜோதா அவர்கள், தௌலத் அவர்கள், ரெண்டு பேரையுமே நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த வீரர்களோட நினைவை நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடணும். இந்த வெற்றி நமக்கு என்ன பறைசாற்றுறதுன்னா, அடிமைத்தனத்தமா இருந்து பிரிட்டிஷ் தான் நமக்கு ஷூ போட கத்து கொடுத்தாங்க, பிரிட்டிஷ் தான் நமக்கு வந்து செருப்பு போட கத்து கொடுத்தாங்க, இல்லாட்டி நம்ம வந்து கோமணத்துல சுத்திட்டு இருப்போம், இங்க இதுக்கு முன்னாடி படிப்பறிவே இல்லாத மாதிரி, இதுக்கு முன்னாடி வீரம்னா என்னன்னு தெரியாத மாதிரி, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அப்படியே வந்து பாம்பாட்டிகளா இருந்தோம்னு சொல்லக்கூடிய அந்த நரேஷனை விட்டு தயவு செய்து நம்ம இளம் தலைமுறைகளை வெளியில கொண்டு வாங்க. அடிமைகளா குறிப்பிட்ட காலம் நம்ம இருந்தோம், அதை வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நம்மளுடைய வரலாறு அப்படின்றது நம்மளுடைய வீரமும் நம்மளுடைய பாரத மண்ணுடைய அந்த செழிப்பும் வீரமும் இதுக்கு மேட்சா உலகத்துல எதுவுமே கிடையாது. அதை ரிவைவ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உண்மையான வரலாறு என்னன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த பதிவு. இந்த காணொலியை கேட்ட நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank you. எனக்கு இதை பே படிக்க படிக்க எனக்கே சில நிகழ்ச்சிகள் இருந்துச்சு. ரொம்ப வருஷம் முன்னாடி படிச்சது இந்த ஸ்டோரி. ஸோ இன்னைக்கு டாக்கூர் dalpatsinghshekawat அவர்களுக்கும் அந்த லான்சஸ் படைப்பிரிவுக்கும் தாக்கூர் அமன் சிங் ஜோதா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை கொடுத்துட்டு இது பண்ணுவோம். இந்த மாதிரி வீடியோஸ், ஹிஸ்டாரிக் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவுசெய்து சொல்லுங்க. ஸோ ஒரு இது நம்ம ஃபீட்பேக் நம்ம எடுத்திருக்கோம், நம்ம டீமே சொல்லியிருக்காங்க நம்ம நிறைய புகைப்படங்கள்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ எடிட்டர் என்ன சொல்றேன்னா, நிறைய புகைப்படங்கள் நம்ம இன்டர்நெட்ல இருந்து எடுத்து போடும்போது அதில் காப்பிரைட் இஷ்யூஸ் இருக்கு, வீடியோ ஸ்ட்ரைக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் இல்லாத கண்டென்ட்டா எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த காணொலியில உங்களுக்கு என்ன இது இருக்குன்றதை பாருங்க. அதுல ஒரு ஒரு கேள்வியை நான் விட்டுட்டு போறேன், ஒரு குவிஸ்னாவே வச்சு எடுத்துக்கலாம், கொஞ்சம் என்கேஜிங்கா இருக்கும். அந்த படைப்பிரிவுல பயன்படுத்தப்பட்ட இந்திய இந்தியர்களால பாரதத்துல இருந்த அந்த சாம்ராஜ்யங்களால படை படைப்பிரிவுல பயன்படுத்தப்பட்ட குதிரை எந்த வகையை சேர்ந்தது, எந்த வகையை சேர்ந்ததுன்றத மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.